இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே தோப்பாங்கன்னு பார்த்தா ஜெயிச்சு புட்டாங்க. நம்மளும் இன்னைக்கு மேட்ச்ல எப்படியாவது வந்து மாஸ் காட்டணும்ப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆர்சிபி வந்து பேட்டிங் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் டெல்லிக்கும் நடக்கிற மேட்ச்ல டெல்லி தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, விராட் கோலியும் டுப்ளிசஸும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்கன்னு பார்த்தா டுப்ளிசஸ் வந்து ரொம்ப வேகமாவே முகேஷ் குமாரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆனா அவர் ஒரு பக்கம் அவுட் ஆனாலும் விராட் கோலி வந்து கொஞ்ச நேரம் அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. வில் ஜாக்ஸும் வந்து அவர் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. சரி, அப்படியே விராட் கோலி வந்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவார்னு பார்த்தா அவர் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. என்னப்பா ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் ரெண்டு பேருமே வந்து அவுட் ஆயிட்டாங்க, இனி என்ன ஆகப்போதா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க வில் ஜாக்ஸும் ரஜத் பட்டிதாரும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. இதுல ரஜத் பட்டிதார் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்துல ரஜத் பட்டிதார் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்ச உடனே அவர் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து will Jacks வந்து நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் குல்தீப் யாதவோட பால்ல வந்து கொஞ்ச நேரத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இவங்க அவுட் ஆனா என்னப்பா, லோம்ரோரு, கேமரான் கிரீனு இந்த மாதிரி பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து பட்டைய கலப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பதினெட்டாவது ஓவர் பவுலிங் போட கலீல் அகமது வந்தாரு. வந்த மனுஷன் ஒரே ஓவர்ல லோம்ரோரை வந்து தூக்கிட்டாரு. லோம்ரோரை தான் வந்து தூக்குனாருன்னு பார்த்தா தினேஷ் கார்த்திகை அதே ஓவர்ல வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. சோ இதுதான் வந்து ஆர்சிபிக்கு ஒரு மிகப்பெரிய சர்க்கிளா வந்து போயிருச்சு. ஏன்னா இன்னைக்கு ஆர்சிபி பேட்டிங்ல வந்து நல்லா ஸ்டார்டிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி டெத் ஓவர்ல வந்து டெல்லி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தனால ஆர்சிபினால அந்த அளவுக்கு ரன் வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் மாத்தி மாத்தி விக்கெட் போனாலும் கேமரான் கிரீன் மட்டும் கடைசி வரைக்கும் நின்னு பார்த்தாரு. ஆனா இருபது ஓவர் முடிவுல ஆர்சிபினால நூத்தி எண்பத்தி ஏழு ரன்னு தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. உண்மையிலே இது ஒரு ஆவரேஜான டார்கெட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஆர்சிபி ஆரம்பிச்ச ஸ்பீடு மாதிரியே பேட்டிங்ல நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கடைசி வரைக்கும் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இருநூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருப்பாங்க. இது ஒரு நல்ல டார்கெட்டா வந்து இருந்திருக்கும். ஆனா கடைசி நேரத்துல வந்து ஆர்சிபி பேட்டிங்ல வந்து சொதப்புனால இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்கோர் வந்து கம்மியாயிருச்சு. இப்பயும் ஆர்சிபி வந்து இந்த மேட்சை அசால்ட்டா எடுத்துக்காம எப்படியாவது வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல விக்கெட்டை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணலாம். இல்ல நாங்க வந்து சுமாரான பவுலிங் தான் வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இந்த மேட்ச் வந்து ஆர்சிபிக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த மேட்ச் வந்து டெல்லிக்கும் ரொம்ப முக்கியம். அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா இந்த மேட்சை கண்டிப்பா வின் பண்ணி ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்திருக்காங்க. அதனால ரெண்டு டீமுமே உயிரை கொடுத்து விளையாண்டு எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணதான் வந்து பார்ப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஆர்சிபி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வந்து வின் பண்றாங்களா இல்ல என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபியோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.